அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அமைச்சு. அறிகொன்ற அறியான் எனினும் உறுதி உள இருந்தான் கூறல் கடன். அறிவு மொழிகளை ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் பயனை அறியாதவனாக இருப்பினும் மனம் சலியாது உண்மையை திறம்பட எடுத்து கூறுவதே தலைவனின் தலையாய கடமையாகும். தமிழ் மொழியே நீதி மொழியாகும் என்ற ஆறுமுகப் பெருமானே, குருவின் ஞான உபதேச மொழிகளை உணர மறுத்தாலும் ஏற்க நினைத்தாலும் தொடர்ந்து சலிப்பே இல்லாது அருள் அனுபவத்தை வாரி வழங்கி கொண்டே இருக்கும் குருவின் கருணையை எந்த மொழியில் உரைப்பது? மனித சரீரமும் பூமியும் ஒன்று என்பார்கள் ஞானிகள். ஏனெனில் இயற்கையாக ஏற்படும் மாற்றங்களை மாற்ற முடியாது யாராலும். இதை ஏற்றுக்கொண்டு வாழும் மனப்பக்குவம் வலிமையை கொண்டு ஈர்த்திடும் செயலாக இருக்க வேண்டும். தீய எண்ணங்களால் நமது ஆத்மாவை பல கொடுமைகளுக்கு ஆளாக்குகின்றோம் என்பதை யாவரும் அறிவதில்லை. உண்மையின் கூர்மை குருவை நாடுகின்ற நாட்டத்தில் இருக்க வேண்டும். ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும் என்று ஏங்குகின்ற ஏக்கம் அதன் வலிமையை மனதில் தொடர்ந்து செலுத்த வேண்டும். அருள் ஞானமே நாம் சேர்க்கும் சொத்து. ஞானத்தை போதிக்கும் முருகப்பெருமான் நமக்கு ஆறாவது அறிவாக இருந்து ஏழாம் படை வீட்டில் அமர்ந்து எட்டா கனியனை எண்ணாமல் ஒன்பது வாசலை கடந்து 10ஆம் வாசல் திறந்து ஆற்றல் பெற்ற அருளாளரை நேரில் தரிசிப்பது என்பது அவர் பெற்ற பேரின்பத்தை நாம் பெற இயலும் என்று என்பது மெய்யே. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.